அம்மா கிட்ட எது வேண்டினாலும் நினைச்சது நடக்கும்.
மன நிம்மதியும் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாகும்.
உலகத்துல இருக்கிற எல்லா பச்சையம்மனுக்கும் இது வந்து ஹெட் ஆபீஸ் சொல்றாங்க. அது வந்து
pachaiamman பிறந்த இடத்த வந்து வழிபடுறவங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதிகமாக எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மையும் கிடைக்குது. வாழுமொழி செம்மொழி.
வந்து பெருமாளுடைய ஒரு அங்கம், சிவனுடைய ஒரு அங்கம். ஆறுமுக ருத்ராட்சம். ஆமா, ஆயிரத்தி எட்டு மூலிகை செடி இருக்குண்ணா கோயில் சுத்தி. ஆமா, குழந்தை இல்லாதவங்களுக்கு அன்னைக்கு வந்து ரத்தம் ஜரம் இருப்பாங்க.
இந்த அழகு காட்சி உலகத்துல எங்கேயுமே கிடையாது.
இந்த ஆதிபச்சையம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் கன்னியம்பாடியிலேருந்து amirdhi போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க.
வணக்கம் மக்களே, நான் பாபு. நம்ம இன்னைக்கு வந்து pachaiamman ஆதி pachaiamman கோயிலுக்கு வந்திருக்கோம். Vellore மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லி வீடியோ பண்ணேன். இந்த ஊரில் இருக்கவங்களாம் சந்தோஷப்பட்டாங்க. வெளியில் இருக்க வந்து கரெக்டான லொக்கேஷன் தெரியலன்னு சொல்லவே லொக்கேஷன் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கேன். pachaiamman கோயில் வந்து ஆட்சிக்கு வெளியே தான், ஆட்சி கிட்ட தான், மலை கீழே இருக்குது. இந்த கோயில் கிட்ட தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம் இப்போ. வாங்க, இந்த கோயில் நிர்வாகி மற்றும் இந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட வந்து கோயில் எப்போ உருவான வரலாறு, இந்த பஸ்ஸில் எப்படி வரணும், ரூட்டு மொத்தமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் ரொம்ப அற்புதமான கோவில். மலை ரெண்டு மலைக்கு நடுவில் வந்து ஆதி pachaiamman இருக்காங்க. இது மாதிரி குலதெய்வங்கள் இது மாதிரி எல்லாமே இருக்காங்க. ரொம்ப சூப்பரான கோவில். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்க்கலாம். உங்களுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணுறது. ஃபுல்லாக இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
நம்ம Vellore கன்னியம்பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் பார்த்தீங்கன்னா amirdhi போகிற ரூட்டில் சிங்கிரி கோயில் போகிற வழியில் பிரிட்ஜுக்கு ரைட் சைடில் அந்த கோயில் எக்ஸாக்டாக இருக்குது, பார்த்துக்குங்க.
Adhi Pachaiyamman palathuvannan ஆற்றங்கரை ஓரம் அமைந்திருக்குது. இது சக்தி வாய்ந்த தெய்வம். எனக்கு வயது இருபத்தி அறுபத்தாறு ஆகுதுங்கய்யா. பிறந்த நாள்லேருந்து நாங்கள் குலதெய்வமாக நினச்சி எங்கள் மூதாதையர்கள்லாம் சொன்னதுனால இதை நிரந்தரமாக எங்கள் குலதெய்வமாக வச்சு வணங்கி ஆடி மாதம் ஸ்பெஷலி வந்து ஆடி மாதம் வந்து ரெகுலராக வருவோம். நேரம் கிடைக்கும் போது வருவோம். சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த அம்மா கிட்ட எது வேண்டினாலும் நினைச்சது நடக்கும். இது பழமையான கோயில். என்னுடைய கருத்துக்கள் பிரகாரம் நூறு நூற்றி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும் போல இருக்கு. ஆனா முன்னெல்லாம் வந்து மலைக்குள்ளதான் இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா மேம்படுத்தி சிறப்பான முறையில் பொதுமக்கள் போய் தரிசனம் பார்க்கறதுக்கு, மேலே அந்த அம்மா பிறந்த இடத்தை பார்க்கறதுக்கு பொதுமக்கள் வழி செஞ்சிருக்காங்க. எல்லாரும் விரும்பி நான் விரும்பி கேட்கறது என்ன வேண்டாம், நேரம் கிடைக்கும் போது இந்த அம்மனை வந்து தரிசித்து அம்மனுடைய அருள் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். Adhi Pachaiyamman வந்து நான் எங்க அண்ணன் சொன்ன மாதிரி இது எங்க ஆதி காலத்துல இருந்து இது குலதெய்வமா நினைச்சிட்டு வரோம். அம்மனை வேணா நிச்சயம் கட்டாயம் இது நிறைவேறுது. எல்லாரும் வந்து அம்மனோட அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், இது எங்க குலதெய்வம். நாங்க அப்பப்ப இந்த கோயிலுக்கு வருவோம். வந்தாலும் நம்ம மன உருகி இந்த அம்மனை வேண்டிங்கன்னா நம்ம நினைச்சது நடக்குது. நீங்களும் வாங்க, அருள் பெறுங்க. அடிக்கடி வந்தீங்கன்னா நமக்கு மன நிம்மதியும் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாகும். உங்க குடும்பத்தோட வாங்க, நண்பர்களுக்கும் சொல்லி வாங்க. நல்லது நல்லதே நடக்கும் இந்த கோயிலுக்கு வந்தா. வணக்கம்.
அர்ச்சகர் வந்து சில வார்த்தை பேசுவார். பேசுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து எங்கள் ஆதிபச்சம் கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன். ஒரு ஆறு வருஷமா இருக்கேன். நானும் எங்கள் தந்தையை வந்து இங்கே இது பண்ணுறோம். ஐயா தான் எங்களை வந்து இந்த கோயிலில் வந்து அர்ச்சகராக சேர்த்தாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மலை வந்து சிவன் ரூபத்தில் காட்சி கொடுத்ததாகவும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஆண்டுகள் சொல்கிறாங்க, நாலு லட்சம் வருஷங்கள் சொல்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியல. முன்னோர்கள் சொன்னதான் இங்கே வந்து சிவன் ரூபத்தில் இருந்த மலை வந்து மூணா பிரிஞ்சு மூணா வெடிச்சு, அதாவது மும்மூர்த்திகள் சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மதேவர் மூணு பேர் இது பண்ணி இங்கே வந்து அம்மா வந்து சுயம்பா பிறந்ததாகவும் ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து தெய்வம் அவங்க மேல தெய்வம் வந்து இறங்கி சொன்னதாகவும் சொல்றாங்க. இது வந்து சுயம் இங்க வரவங்களுக்கு கல்வி செல்வமும், ஆஹ் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வமும், கடன் தீர்க்கவும், வாழ்க்கையில முன்னேறி வர வந்து நம்ம வந்து ஆசி வழங்குறாங்க. முழு மனதோட வரவங்களுக்கு இந்த அம்மா வந்து பக்கத்துணையா பாதுகாப்பா இருக்காங்க. கோயில்ல வந்து எல்லாமே வந்துங்க எல்லா வசதியும் இருக்குங்க. குளிக்கிறதுக்கும் சரி, கழிப்பிடம் பார்த்துக்கும் சரி, தங்கத்துக்கும் சரி, வந்து ஐயா தான் வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. இங்க வந்து நீங்க முழு மனசோட வந்தீங்கன்னா உங்களுக்கான பலன் கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். முழு மனதோட வந்தீங்கன்னா. இது வந்து உலகத்துல இருக்கிற எல்லா பச்சையம்மனுக்கும் இது வந்து ஹெட் ஆபீஸ்ன்னு சொல்றாங்க. அது வந்து உண்மைதான். அது இங்க வந்து நீங்க முழு மனசா வேண்டிங்க, அதுக்கான பலன் உண்டு. ஒரு முறை வந்து நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் சொல்லுங்க.
இதான் மக்களே ஆதி பச்சையம்மன் பிறந்த இடம்னு சொல்கிறாங்க. கீழே இருக்கிறது தான் சுயம்பு, மேலே இருக்கிறது வந்து இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதை மூலவர் நீங்கள் பார்த்துக்கோங்க. மனசில் இருக்க குறைகள்லாம் அம்மன்கிட்ட வேண்டிக்கங்க, நல்லதே நடக்கும்.
நான் இந்த கிராமத்தின் பாலாத்தோணம் கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் நான். இப்போ வந்து கோயில் நிர்வாக கோ இந்த கோயில் ஆதிபச்சையம்மன் கோயிலுக்கும் நிர்வாக தலைவராக இருக்கேன். ரெண்டாவது எங்கேயும் வந்து உறுப்பினர்கள் வச்சு இந்த கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணுறோம். pachaiamman பிறந்த இடத்த வந்து வழிபடுறவங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதிகமாக வந்து பிறந்த இடத்துக்கு தான் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. குலதெய்வக்காரங்க வந்து அதிகமாக போ முதல்ல வந்து கும்பிடத்தே வந்து மேலே பிறந்த இடம் கும்பிட்டு போய் கோயில் கட்டின இடத்துல அதுக்கப்புறம் கும்பிட்றாங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மையும் கிடைக்குது. கோயிலுக்கு வராங்க பக்தர்கள் வந்து நல்ல அமைதி கிடைக்குது. எல்லாம் சந்தோஷமாக இங்கேருந்து போகிறாங்க வராங்க. நிறைய கூட்டங்க வந்து போயின்னுக்குது. எங்களுக்கும் அது இதனால மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குது எங்களுக்கு.
ஆனா இந்த கோயிலுக்கு இருக்கிற மொத்த சாமிகளை சொல்லுங்க.
இது வந்து அகோர வீரபத்திரர் வீரபத்திரர் இது வந்து பச்சையம்மனுக்கு வந்து காவல் தெய்வமா உட்காந்துங்கிறாங்க.
அகோர வீரபத்ரர் சரிங்களா?
ஆமா ஆமா இருக்கிறாங்க.
அதே மாதிரி ஒண்ணு ஒண்ணு மத்தது சொல்லிடுங்க. ரொம்ப நல்லா அழகா நேர்த்தியா பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் சொல்லுங்களா? இதுவும் ரொம்ப
அது பேர் வந்து
இது வந்து அரசமத்த பிள்ளையாரு. நிறைய பிள்ளையார நிறைய பேர் வந்து சுத்திட்டு வராங்க. ராகு கேது.
நெக்ஸ்ட் அடுத்து வாங்க.
ம்
இது ரொம்ப ஓல்டா இருக்குது கோயில். இந்த சுண்ணாம்பு செஞ்ச மாதிரி இருக்கு பாக்க.
ஆமா ஆமா இதுதான் ஆமா பழமையானது இது. இவங்க தான் பழமையா இருந்து கும்பிட்ட வாமுனி செம்முனின்னுவாங்க. இதுவும் காவல் தெய்வம் தான்.
அப்படி க- உள்ள எட்டுட்டுங்களா?
ஆ எடுத்துங்க. வாழுமொழி செம்முனி.
வந்து பெருமாளுடைய ஒரு அங்கம், சிவனுடைய ஒரு அங்கம். ஆமா, இது வந்து சிவன்.
ம்
இவங்க வந்து சப்த முனிங்க, அம்மனுக்கு வந்து பாதுகாவலாக இருக்கக்கூடியங்க. வாமுனி செம்முனி எப்படியோ அவங்க மாதிரி இவங்களுக்கு வந்து அம்மனுக்கு பாதுகாவலாக இருக்கக்கூடிய சப்த முனிங்க ஏழு பேர். வாரத்துல நாலு நாள் நாங்கள் வந்து முனிங்க முனிங்க சப்த முனிங்களுக்கு அபிஷேகம் பண்றோம். அதுமாரி சன்னிதானத்துக்கு மேல வந்து வாராகி அம்மன் வச்சிருக்கு, சண்டிகா பரமேஸ்வரி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கு, ராஜ மாதாங்கி இருக்காங்க, அதுவே வடபத்திரகாளி இருக்காங்க. ஆறுமுக ருத்ராட்சம் அது வந்து மகாவில்வம். மகாவில்வத்துல சின்னது.
இல்லத்துல வேற வேற இருக்குங்களா?
ஆமா, பன்னெண்டு இருக்கு.
ம்.
எதிர்க்கு வச்சுக்கிறாங்க மூணு இல்ல, எதிர்க்கும் மூணு இல்ல.
கோயிலுக்கு எது இருக்குங்களா?
ஆமா,
ஓரம் பூச்செடி வச்சிருக்கீங்க.
இது வந்து போதி மரம்னு சொல்ல, போதி மரம்.
ஆ, போதி மரம் இதுதானுங்களா?
ஆமா, புத்தருக்கு இது பண்ணா போதி மரம்.
போதி மரம். ஓ, சந்தனம், எல்லாம் கடம்பம் எல்லாமே இயற்கை இது சொல்ற மாதிரி வச்சிருக்கீங்க.
அது சந்தன மரம். ஆமா, ஆயிரத்தி எட்டு மூலிகை செடி இருக்குண்ணா கோயில் சுத்தி.
ஆயிரத்தி எட்டு மூலிகை லெஃப்ட்ல எல்லாமே அம்சமா அமைஞ்சிருக்கு.
ஆமா, மக்களுக்கு.
எல்லாம் செடிங்களா ஐயா?
ஆமா, இருக்கிற மூலிகை செடி வந்து சிவனுக்கும் அம்மனுக்கும் உகந்த செடி தான்.
ஆ,
அர்ச்சனை பண்ணதுக்கு.
நிர்வாகி நம்பர் கொடுத்தோம்.
இந்த ரெண்டு ஒரு மலை வந்து ரெண்டாக பொளந்து இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா தான் ஆதிபச்சம்மன் இருக்காங்க.
நான் தரேண்ணா. எந்த நம்பர் கேட்டுலாம் வாங்க, அது போகணும், பக்கத்துல போகணும்.
ஆதிபச்சம்மன் பார்க்க தான் போயிட்டுருக்கோம் நம்ம. வாங்க. இந்த ரெண்டு மலை வந்து மூணாக பொளந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பார்க்குறதுக்கு ரெண்டாக தெரியுது. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நம்ம Vellore மாவட்டத்தில் இது மாதிரி ஒரு கோவில் இருக்கிறது தான் தெரிஞ்சிச்சு. அதனால் கண்டிப்பாக வீடியோ பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். வாங்க ஆதிபச்சம்மன் பார்க்கலாம். அவங்க வந்து பிறந்த இடம் இது.
இந்த ம- மலை வந்து மூணா பிரிஞ்சது பாத்தீங்கன்னா மும்மூர்த்திகள் வந்து அம்மனை தரிசனம் பண்ற மாதிரி இருக்கும் பாத்தீங்கன்னா. ஆனா அது வந்து ட்ரோன் மூலியமா பார்த்தா தான் தெரியும். நார்மலா பாத்தீங்கன்னா சிவபெருமான் உட்காந்து அந்த காட்சி கொடுக்குற மாதிரி இருக்கு. அம்மாவும் அப்பனும் சேர்ந்து முழு மனசால வேண்டிய நேரங்களுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக உண்டு.
உங்களுக்கு வந்து அவங்க வேண்டிக்கின்னு வர்றது வந்து கண்டிப்பா நிறைவேறுதுங்க. அது அவங்க சாமி தரிசனம் பண்றதுக்கு வராங்கன்றது இல்லை, அவங்க மனசார வேண்டிக்கின்னு வர்றது நிறைவேறுது.
அது மாதிரி ஆடி மாசம் கடைசி திங்கள், நாலு திங்கள் வந்தா நாலாவது, அஞ்சாவது திங்கள் வந்தா அஞ்சாவது, கடைசி திங்கள் திருவிழா நடக்குது ஊர் சார்பாக.
அஞ்சாவது ஊர் சார்பாக
குழந்தை இல்லாத
குழந்தை இல்லாதவங்களுக்கு அன்னைக்கு வந்து ரத்தம் சோறு அரிப்பாங்க. கண்டிப்பாக அந்த பாக்கியம் உண்டு.
அண்ணா, நான் ஒரு நிமிஷம். அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன பண்றேன்னு சொன்னீங்கன்னா,
ரத்தம் சோறு
ரத்த சோறு
ரத்த சோறு இது பண்ணா
அதாவது வேங்க
வாங்கி வாங்கி ஆடி ரத்த சோறு வந்து
வேங்கை
அது வேங்க.
சாப்பிட்டாங்கன்னா குழந்தை பிறகு கண்டிப்பா குழந்தை பிறகு இல்லாதவங்களுக்கு
குழந்தை வந்து இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ஆமா,
ஆடி மாத கடைசி திங்கள் வந்து திருவிழா நடக்கும்.
ஆடி மாசம் கடைசி திங்கள் ஊர் சார்பாக வந்து திருவிழா செய்யறோம். பன் பன்னெண்டு இங்கிலீஷ்
இந்த வருஷம் ஆடி மாசம் இருபத்தி ஏழு
ஆனா வருட வருடம் பாத்தீங்கன்னா ஆடி மாதம் திங்கட்கிழமை
ஆடி மாசம்
கண்டிப்பா ஆடி மாதம் லாஸ்ட் வாரம்.
லாஸ்ட் திங்கள் திருவிழா.
இந்த குழந்தை இல்லாத.
வாங்க அம்மனை மூலஸ்தானத்தில் போயிட்டு தீபாராதனை பார்த்து அம்மனை தரிசிக்கலாம். ஒரு சூப்பரான காட்சி, மிஸ் பண்ணாதீங்க.
மாதரி வீரி வைரவி காரிவால குணபூதரி யோக பூரண காரணி போத்தி கிரிவா நீலரி சுந்தரி மந்திர சடாட்சரி என்றும் எங்க நெஞ்சகத்தில் அமர்ந்து ஆதரவாக நின்று உதவும் திரிபுரை ஆனந்தியே ஆதிபச்சையம்மனே. உலகெங்கும் தானாக நின்றருளும் முக்கண்ணியே சிவ்வும் கிரியும் சிவ்வென சவ்வும் சிவ்வும் கிரியும் அவ்வும் சிவாய நமகன சிந்தையில் கொள்ள அவ்வேளை வந்து முன்னின்றே அருள்வாய் திரிபுரை சிவசக்தியே ஆதிபச்சையம்மனே நமோ நமக.
ஓகேங்க, சொல்லுங்க
ஐயா. இது ஆதி pachaiamman கையில மலராத மொட்டு மலருடன் அழகு பெண் கன்னி பெண்ணை கிளி பார்த்துக்கின்னு இருக்கு. அழகு அழகான அம்மை அன்னை ஐயனை மடி மேல வச்சுக்கின்னு இருக்கிறாங்க. மேரு பிரதிஷ்டை, மகா சக்க ஸ்ரீ சக்கரம் மகாமேரு பிரதிஷ்டை. இந்த அழகு காட்சி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இது ஒரே இடம் தான். அன்னை ஐயனை மடி மேல வச்சுக்கிறது தான். கௌதம ரிஷி வணங்கிய வண்ணம் இருக்கிறார். மன்னாதீஸ்வரர், அகத்திய முனிவர், சரஸ்வதி குரத்தி ரூபத்தில், லட்சுமி பணிப்பெண் ரூபத்தில் அன்னைக்கு பணிவிட செய்கிறார்கள் எல்லாரும். pachaiamman, pachaiamman, ஆதி pachaiamman. கருவறையில இருக்கிற எந்த கருவறையும் எங்கேயும் இருக்காது, கிடைக்காது. இது இவ்வளவு முனிகளும் ரிஷிகளும் ஐயனும் அருகிலே அமர்ந்து அம்மாவுடைய பூஜையை கண்டு கழிக்கிறாங்க, பக்கத்திலே இருந்து பாதுகாக்கிறாங்க.
திருக்கோயில் அர்ச்சகர் இவர் தான் முதல் அர்ச்சகர்.
இவர் தான் மெயின்.
இவரோட சன் இவர் வந்து விக்ரம் அண்ணா, இவர் அர்ச்சகர்.
இந்த ஆதி pachaiamman கோவில் நடத்திருப்பு நேரங்கள் இது. Vellore பொற்கோவில் நாராயணி பீடத்தை சேர்ந்த சக்தி அம்மா வந்து தான் இந்த கோவிலுக்கு வந்து திருக்குடமுழுக்கு பண்ணாங்க. அதோட கிளிப்ஸ் தான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். தலைமையில் தான் இந்த கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகமானதாக சொல்கிறாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோலாம் கோயில்காரங்க கொடுத்தாங்க, அதை அட்டாச் பண்ணியிருக்கேன். ஆயிரம் தான் சிட்டியில் வாழ்ந்தாலும் இது மாதிரி கிராமத்தில் இருக்க ஒரு நாளாச்சு மாதத்தில் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும். கண்டிப்பாக இந்த கோவில் பார்த்திங்கன்னா இயற்கை சூழ ரொம்ப ரம்மியமான இருக்குது. நீங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கோவில். நீங்களும் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ஃபேமிலியோட அடிக்கடி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எல்லா வசதிகளும் இருக்குது. டாய்லெட் அது மாதிரி வசதிகள் எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஓரளவுக்கு நேச்சுரலாகவும் இருக்குது. ஒரு நல்ல கோவிலாக காமிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல திருப்தியோடு அந்த வீடியோவிலேருந்து விடைபெறுறேன். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரூட் மேப் பார்த்திங்கன்னா இது அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம Vellore மாவட்டம் கன்னியம்பாடியிலேருந்து amirdhi போகிற ரூட்டில் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா amirdhi போகிற ரூட்டில் சிங்கிரி கோவில் போகிற வழியில் பார்த்திங்கன்னா பாலத்துக்கு ரைட் சைடில் இருக்குது ஆதி pachaiamman கோவில். இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம ஊர் வேலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரூட்டு தெரியாதவங்க பேக்கில் வந்து வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய்.
தலைவர் மற்றும் உறுப்பினர், அர்ச்சகர் மூணு பேருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம் மக்களே. கரெக்டாக இப்போ Kanniyambadi கிட்ட ஊரில் தான் கரெக்டாக போயிட்டே இருக்கோம். இப்போ கோவில் கிட்ட பார்த்தீங்கன்னா ரைட் திரும்பும். இந்த ரோடு பேர் பார்த்தீங்கன்னா amirdhi ரோடு. யாராச்சும் தெரியலனா கேட்டுக்கோங்க. இந்த கோவில் வந்து லேண்ட்மார்க்காக வச்சுங்க. இந்த கோவில் ஒட்டி வேலூர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு, ஆரணிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு. கோயில் முடிஞ்ச உடனே இந்த ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னா சின்ன பாலம்பாக்கம்னு ஊர் வரும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே கேட்டு ஒன்று வரும். அந்த ரயில்வே கேட் கடந்து தான் அந்த ஊருக்கு போகணும். அந்த ஊர்கிட்ட இன்னொரு லொக்கேஷன் எதுன்னு சொல்ல பார்த்தா சிங்கிரி கோயில்னு ஒரு போர்டு வச்சுருக்கோம். மேக்ஸிமம் இப்படி ஏந்து போகிறவங்க எல்லாமே சிங்கிரி கோயிலுக்கு வந்து அந்த போர்டு இருக்கும். சின்ன பாலம்பாக்கன்ற ஊருக்கு லெஃப்ட் சைடு திரும்பி தான் போவாங்க. அந்த ரூட் தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். இந்த ரயில்வே கேட் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் அந்த ஊர் வரும். என்னன்னு தெரில, நான் போன நாள் வந்து வெள்ளிக்கிழமை, லைட்டாக பிஸியாக இருந்துச்சு ரோடு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப பிஸியெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு காலியாக தான் இருக்கும். அப்படியே உங்களுக்கோசரம் எல்லாமே எடுத்திருக்கேன். யாருக்கு கோயில் அட்ரஸ் எல்லாம் தெரியல, இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்ருங்க. நீங்களே எல்லாம் வாய்ஸ்லேயோ இல்லை சொல்கிறதுனாலும் சொல்லிவிடுங்க. கரெக்டாக amirdhi போகிற ரூட்டுங்க. amirdhi போகிற ரூட்லேருந்து லெஃப்ட் சைடு திரும்பி சிங்கிரி கோயில் ரூட் பிடிக்கணும். கரெக்டாக நான் ஸ்லோ பண்ணியிருக்கேன் அந்த போர்டு கிட்ட. அந்த போர்டு வந்து இந்த போர்டு பார்த்திங்கன்னா அந்த சிங்கிரி கோவில் amirdhi ஸ்ட்ரைட்டுன்னு போட்டுக்கோம். லெஃப்ட் சைடு வந்து சிங்கிரி கோவில் போயிட்டு amirdhi போகலாம். சின்ன பாலம்பாக்கம் இதுதான். இங்கேயே ஒரு லெஃப்ட்டு ஒன்று திரும்பிட்டிங்கன்னா இந்த பச்சை போர்டு இருக்கும். கீழரசம்பட்டுன்னு போர்டு அம்புக்குறி போட்டு மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கோம். இந்த ரூட்லேயே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் travel பண்ணிங்கன்னா கீழரசம்பட்டெல்லாம் போக தேவையில்ல. அதுக்கு முன்னாடி ஒரு பாலம் வரும். பாலத்துக்கு ரைட் சைடில் நம்ம திரும்பினா கோவில் வருங்க.
palathuvannan Adhi Pachaiyamman கோவில்.
எனக்கு தெரிஞ்சு நாலு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் கூட வராது இது. ஏழு கிலோமீட்டர்னு சொன்னாங்க. கோயில் கிட்டே வந்துட்டோம். இந்த ரைட் சைடில் சின்னதாக ஒரு கோவில் இருக்கும். இதெல்லாம் லேண்ட்மார்க் பார்த்துக்குங்க. ஓகேங்க, கோயில் ரீச் ஆகிட்டோம். இந்த பாலம், இந்த கட்டி நிற்க கோவில், அப்படியே ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா உள்ள கோவிலோட நுழைவாயில் பெருசாக ஆர்ச் நல்லாயிருக்கும். இந்த சறுக்கு மலை அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா Adhi Pachaiyamman கோவில் இருக்குது. ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. இது நம்ம ஊர் Vellore சேனலுங்க. சில பேர் வந்து ஃபேக்காக போட்டேன் Vellore மாவட்டம்னு சொன்னீங்க. அப்படி ஃபேக்கெல்லாம் போட மாட்டேன், மற்றவங்க நேரத்தை வீணாக்கல. எப்போவுமே நான் போடுவேன், எங்கே இருக்குது லொக்கேஷன் அது மாதிரி போட்டேன். இதுதான் Adhi Pachaiyamman கோவில், பார்த்துக்குங்க.